கரும்பு நடவு செய்யும் இயந்திரம் மூலம் நடவு செய்த கரும்பு கிட்டத்தட்ட 11 ஏக்கர். ஆள் கூலி மிச்சம். இயந்திரம் மூலம் நடுறது எளிது. குறித்த டைமில் கரெக்டாக நட்டுடலாம். ஒரு நாளில் நடுறது கூட அந்த 11 ஏக்கராவும் அவங்க ரெடியாக இருந்தாங்க. நம்மக்கிட்ட வேறு கரும்பு இல்லைன்றதுனால ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. கரும்பு முளைச்சி வரும்போது நல்லா தான் வந்துச்சு. இந்த மழை தொடர் மழையால் முளைஞ்சி வந்த கரும்புலாம் அழுகிடுச்சு. தண்ணி நிற்கிற இடத்துலலாம் அழுகிடுச்சு கரும்புங்க. எல்லாம் அழுகுன இடம்தான். கேப் இருக்கிறதுலாம் கரும்பு அழுகி போச்சுங்க. தண்ணி நின்றுருக்கு பாருங்கள். இன்னும் மழை விட்டு 4 நாள் ஆயிடுச்சு, இருந்தாலும் தண்ணி நிற்கிது. தண்ணி நிற்கிறதுனால கரும்பு சாகுது பாருங்கள். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2 லட்ச ரூபா முதலீடு போட்டிருக்கு.